உன்னுடைய எதிர்காலம் நல்லா இருக்கும்னு சொல்றதை விட உன்னால பல பேரோட எதிர்காலம் நல்லா இருக்க போகுது. அதே சமயம் உன்னை எதிர்க்கிறவங்களுக்கு எதிர்காலம்னு ஒண்ணு இல்லாமலே போக போகுது. நீ ஆசீர்வதிக்கப்பட்டவ இல்லம்மா, ஆசீர்வாதம் கொடுக்க பிறந்தவ.
நன்றிங்கய்யா. பெரியய்யா, நம்பூதிரி சுவாமி சொன்னது கேட்டீங்கல்ல? என்னோட ஜாதகம் அப்படி ஒரு ஜாதகமா. வரட்டுமா?
ஆவுடை ஐயா, ரெண்டு ஜாதகத்துல உங்க ஜாதகத்தை தொட்டு பார்த்ததுல பாவமும், துர்காம்மாவோட ஜாதகத்தை தொட்டதால எனக்கு புண்ணியமே கிடைச்சிருக்கு. நீங்க இது வரைக்கும் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் சேர்த்து வச்சு அனுபவிக்க போறீங்க. இது வரைக்கும் ஏன் எதுக்கு இப்படி நடக்குதுன்னு புரியாம குழப்பத்துல இருந்திருப்பீங்க. இனி எல்லாத்துக்குமான காரணம் உங்களுக்கே புரியும். நான் வரேன். ம், வாங்க.
இப்போ உங்க எல்லாருக்கும் சந்தோஷமா? சந்தோஷமா?